பண்ணையெல்லாம் பொன்கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன்கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
சிறுதானிய பயிர்கள் சாகுபடி தொடர் நிகழ்ச்சி.
என்ன செல்வி, வீடே இப்படி தலைகீழா இருக்கு?
4 நாள் நான் வீட்ல இல்லல்ல. எங்க மச்சான் எந்த பொருளை எடுத்த இடத்துல வச்சிருக்காரு சொல்லு. இன்னைக்கு பூரா வீடு சுத்தம் செய்யறதுல எனக்கு நேரம் சரியாயிரும்.
சரி சரி, ஊருக்கு போயிட்டு வந்தியே, யாரெல்லாம் வந்தாங்க? பொங்கல் பண்டிகை எப்படி இருந்துச்சு?
முத்தழகு, எந்த வட்டமும் இல்லாத மாதிரி இந்த வட்டம் அப்பத்தா வீட்டுக்கு அத்தைங்க, பெரியப்பா எல்லாரும் குடும்பத்தோட வந்துட்டாங்க. 4 நாளும் அத்தனை பேரும் அங்கேயே இருந்தோம்.
அப்படியா? உங்க அப்பத்தா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்களே.
அதை ஏன் கேக்குற, அப்பத்தாவுக்கு 10 வயசு குறைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. எந்நேரமும் சமயக்கட்டிலே இருந்தாங்க. பேரம்பேத்திகளுக்கு இதையும் அதையும் செஞ்சு கொடுத்துட்டே இருந்தாங்கன்னா பாரேன்.
அப்போ பொங்கல் எல்லாரோடையும் சந்தோஷமா கொண்டாடுனியா? நம்ம ஊர் பொங்கல் கொண்டாட்டத்துல நீ கலந்துக்கலையேன்னு நான் யோசிச்சேன்.
எப்பவும் போல வீட்டு முன்னாடி புது பானையில பொங்கலை வச்சு எல்லாரும் பொங்கலோ பொங்கல்னு கத்துனது அப்பா இன்னமும் என் காதுல கேட்டுக்கிட்டே இருக்கு.
அது சரி, உங்க பெரியப்பாவோட கரும்பு தோப்ப பத்தி நீ என்ன சொல்லவே இல்லையே.
நானு, அத்தை பிள்ளைங்க, பெரியப்பா பிள்ளைங்க எல்லாரும் கரும்பு தோப்புலையே தான் கடந்தோம். வழக்கம் போல பெரியப்பா விற்பனைக்கு போக எங்களுக்கு கொஞ்சம் கரும்பை அறுக்காம வச்சுப்புட்டாரு. அங்க பம்பு செட்ல நாங்க ஆட்டம் போட்டுக்கிட்டே அந்த கரும்பை உடைச்சி உடைச்சி ருசிச்சுக்கிட்டே இருந்தோம்.
அது என்னமோ மத்த கரும்புகளை காட்டிலும் உங்க பெரியப்பா தோப்பு கரும்புக்கு ருசி அதிகம்தான்.
முத்தழகு, அங்க பாரு, ஒரு கட்டு கரும்பு. உனக்கு எம்புட்டு வேணுமோ எடுத்துக்கிட்டு போ புள்ள.
அட, இம்புட்டு கரும்பா கொடுத்தாங்க?
வேணா வேணாம்னு சொல்ல வண்டி தானே சுமக்க போகுது, எடுத்துக்கிட்டு போன்னு பெரியப்பா கொடுத்து விட்டுட்டாரு. ஊர் திரும்பும்போது அப்பத்தாவோட முகமே வாடி போச்சு.
இருக்காதா பின்ன? சரி சரி, பொங்கல் பண்டிகையை பத்தி பேச பேச ருசிச்சுக்கிட்டே தான் இருக்கும். இன்னைக்கு உன்னோட சேர்ந்து வானொலி நிகழ்ச்சிய கேட்கலாம்னு வந்தேன்.
அட ஆமா முத்தழகு, நேரமாயிருச்சே, இரு வானொலி வைக்கிறேன், நிகழ்ச்சியை கேட்போம்.
ஆமா, இன்னைக்கு நாம எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம்?
சிறுதானிய பயிர்களில் ஒருங்கிணைந்த பயிர் மேலாண்மை பத்தின விவரங்களை திருவண்ணாமலை கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் மைய தொழில்நுட்ப வல்லுநர் மா ஐஸ்வர்யா அவங்க எடுத்து சொல்றாங்க புள்ள.
தவிர்க்க முடியாத சிறுதானியத்தில் ஒன்று வரகரிசி. அந்த காலத்துலலாம் நிறைய பேர் வந்து இந்த பொங்கல் சாப்பாட்டிலே நிறைய வந்து இந்த வரகு வந்து சேர்த்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த வரகு பார்த்தோம்னா மோஸ்ட்லி மானாவாரியில் தான் எல்லோரும் போடுவாங்க. இது வந்து கரீஃப் பருவத்தில் ஜூலையிலிருந்து ஆகஸ்ட்டுக்குள்ளே நம்ம வந்து இந்த வரகை வந்து விதைப்பு பண்ணலாம். இதில் வந்து என்ன ரகம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கோ 3 அப்படிங்கிற ஒரு ரகம் இருக்குது வரகுல. இதனுடைய நாள் வந்து ஒரு 120 நாட்கள். இந்த கோ 3 வந்து எவ்வளோ மகசூல் கொடுக்குதுன்னா ஒரு ஹெக்டேருக்கு வந்து 1500லேருந்து 1800 கிலோ வரைக்கும் மகசூல் கொடுக்குது. விதை விதைப்பு பார்த்தோம்னா வரிசையில் நம்ம விதைக்கும் போது ஒரு ஹெக்டேருக்கு 10 கிலோ வரைக்கும் தேவைப்படுது. இதுவே நேரடி விதைப்பாக இருந்தால் 12.5 கிலோ வரைக்கும் ஒரு ஹெக்டேருக்கு தேவைப்படுது. இதை வந்து நாட்டுக்கலப்பை ஒரு 2லிருந்து 3 முறை நல்ல நிலத்தை வந்து உழுதுட்டு கட்டிகள் இல்லாமல் உடச்சி விட்டுட்டு சமன்படுத்திட்டு அதுக்கப்புறம் விதைப்பு பண்ணணும். இதுக்கு உர நிர்வாகம் பொறுத்த வரைக்கும் அடி உரமாக ஒரு ஹெக்டேருக்கு 12.5 டன் வரைக்கும் இந்த தொழு உரம் கொடுக்கணும். தலை சத்து வந்து 44 கிலோ கொடுக்கணும். மணி சத்து வந்து 22 கிலோ வரைக்கும் கொடுக்கணும். இதுக்கு இடைவெளி வச்சு விதையை வந்து விதைப்பு பண்ணணும். வரிசைக்கு வரிசை 45 சென்டிமீட்டரும் செடிக்கு செடி 10 சென்டிமீட்டரும் நம்ம வச்சு விதைப்பு பண்ணணும். 20ஆம் நாள் பயிர் களைதல் பண்ணணும். இப்படி பண்ணும்போது வரகுல நம்ம ஒரு நல்ல மகசூல் வந்து எடுக்க முடியும். அடுத்து வந்து சிறுதானிய பயிர் பார்த்தோம்னா பனிவரகு. பனிவரகு பயிர் பார்த்தோம்னா ரொம்ப கம்மி சதவீத மக்கள் தான் வந்து இது சாகுபடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுலேயே ரகங்கள் இருக்குது, காலநிலை இருக்குது, விதைப்பு பருவம் இருக்குது, உர நிர்வாகம் இருக்குது. இதில் வந்து மானாவாரி பயிராக பனிவரகு வந்து அதிகமாக போட்டுட்ருக்காங்க. மானாவாரி பயிராக போடும்போது என்னென்ன ரகம் பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கோ 4, கோ 2, கோ பனிவரகு 5 இதெல்லாம் வந்து பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இந்த பனிவரகு பயிர் பொறுத்த வரைக்கும் காலநிலை பார்த்தோம்னா ரொம்ப வறட்சியாக இருக்குனாலும் வளரும். அதே நேரம் தண்ணி நிற்கிது, ரொம்ப மழை பெஞ்சிட்டுனாலும் தண்ணீர் தேங்குற அந்த சூழ்நிலையிலையும் இது வந்து தாங்கி வளரக்கூடியது. இதுக்கு வந்து ஏற்ற மண் பார்த்தோம்னா கரிசல் மண், அப்புறம் களிமண், இது ரெண்டும் கலந்துருந்ததுன்னா பனிவரகு வந்து ரொம்ப நல்லா வளரும். அடுத்து நிலம் தயாரித்தல். நிலம் தயாரித்தல் பொறுத்த வரைக்கும் நல்ல நிலத்தை வந்து உழுது சமன்படுத்தி வச்சுருக்கணும். அப்படி இருந்தாவே இதுக்கு போதுமானது. இதுக்கு விதைப்பு பருவம் வந்து கரீஃப் பருவம், அதாவது ஜூலை தொடங்கி ஒரு 15 நாட்குள்ளே விதைப்பு பண்ணிடணும். இல்லைன்னா கோடை காலம் ஏப்ரல் மாதத்தில் அந்த சித்திரை மாதிரியான மாதங்களில் வந்து இதை விதைப்பு பண்ணுறாங்க. இதுக்கு விதை அளவு பார்த்தோம்னா ஒரு ஹெக்டேருக்கு 8லிருந்து 12 கிலோ வரைக்கும் இது விதை அளவு கொடுக்குறாங்க. வாய்க்காலில் வந்து ஒரு 4 சென்டிமீட்டர் வரைக்கும் துளை மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் விதைப்பு பண்ணுறாங்க. அப்படி இல்லைன்னா நேரடி விதைப்பே பண்ணிடுறாங்க பனிவரகை. இதுக்கு வந்து அடி உரமாக பார்த்தோம்னா தொழு உரம் கொடுக்கணும். ஒரு 12 டன் வரைக்கும் ஒரு ஹெக்டேருக்கு தொழு உரம் கொடுக்கணும். உர நிர்வாகத்தில் பார்த்தோம்னா 60 கிலோ தலை சத்தும், 30 கிலோ மணி சத்தும், 20 கிலோ சாம்பல் சத்தும் இந்த பனிவரகுக்கு கொடுக்கணும். நீர் பொறுத்த வரைக்கும் 2 பருவத்தில் நீர் வந்து கண்டிப்பாக தேவைப்படும். ஒன்று வந்து தலைப்பருவம் 20லிருந்து 30 நாட்களில் ஒரு நிர்வாகம் பண்ணணும், தண்ணி கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பூ பூக்கிற பருவமான 40லிருந்து 45ஆம் நாள் தண்ணி இருக்கான்னு பார்த்துட்டு கொடுக்கணும். ஒரு வேளை வந்து நல்ல மழை இருக்குன்னா நம்ம தர தேவையில்லை. அதுக்கப்புறம் களை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து களை, பூச்சி, நோய் அந்த அளவுக்கு வந்துட்டு நமக்கு எஃபெக்ட் ஆகாது. அப்படி இருக்கிறப்ப 35 நாள் வரைக்கும் நம்ம களை இல்லாமல் பார்த்துக்கிட்டாவே இந்த பயிர் வந்து நல்லா செழிச்சு வளரும். அதுக்கப்புறம் அறுவடை பொறுத்த வரைக்கும் 65லிருந்து 75ஆம் நாள் வந்து நம்ம இதை அறுவடை பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு அந்த செடியை பார்க்கணும். அதில் 3ல் 2 பங்கு வந்து பழுக்கிற நிறத்தில் மாறிட்டு அப்படின்னா நம்ம அறுவடை பண்ணிடலாம். மகசூல் பொறுத்த வரைக்கும் இதில் தானியம் வந்துட்டு 20லிருந்து 23 குவிண்டால் வரைக்கும் தானியம் நம்ம மகசூல் எடுக்கலாம். 50லிருந்து 60 கிலோ வரைக்கும் வைக்கோலை மகசூல் எடுக்கலாம். இதெல்லாம் வந்து பனிவரகுல சில ஒருங்கிணைந்த பயிர் மேலாண்மை. இதை பண்ணும்போது நம்ம வந்து அதிகமான விளைச்சல் வந்து இந்த பனிவரகுலிருந்து எடுக்கலாம். சாமை சாகுபடியில் என்னென்ன பருவங்கள் இருக்குது, என்ன ரகங்கள் இருக்குது, அதுக்கு என்னென்ன உர நிர்வாகம் பண்ணலாம், இது எல்லாத்தையும் நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். சாமை தின்றால் ஆமை வயது அப்படின்னு சொல்லுவாங்க. சாமையில் வந்து அவ்வளவு சத்துக்கள் இருக்குது. என்னென்ன ரகம்லாம் சாமையில் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா பையூர் 1, 2, கோ 3, கோ 4 இந்த ரகங்கள்லாம் இருக்குது. இதை வந்து கரீஃப் பருவத்தில் நம்ம பயிர் பண்ணலாம். ATL 1 அப்படிங்கிற ஒரு ரகமும் இருக்குது இந்த சாமையில். இது வந்து பார்த்தோம்னா ஒரு ஹெக்டேருக்கு எவ்வளவு விதை அளவு தேவைப்படும்னா கிட்டத்தட்ட 12 கிலோ வரைக்கும் ஒரு ஹெக்டேருக்கு தேவைப்படுது. இதே வந்து வரிசை நடவுக்கு நம்ம போகும்போது 10 கிலோ போதுமானது ஒரு ஹெக்டேருக்கு. இதை வந்து விதை நேர்த்தி பண்ணும்போது இந்த சாமையில் திராம் அல்லது கார்பன் டேசிம் அப்படிங்கிற ஏதாவது ஒரு மருந்து வச்சு நம்ம விதை நேர்த்தி பண்ணலாம். ஒரு கிலோ விதைக்கு ஒரு 2 கிராம் அளவு கார்பன் டேசிம் அல்லது திராம் அப்படிங்கிற மருந்து நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் வந்து விதை நேர்த்தி பண்ணி நம்ம விதைப்பு பண்ணும்போது பின்வரக்கூடிய அந்த பூச்சி நோய் தாக்குதலிருந்து நம்ம இந்த பயிரை காப்பாற்றலாம். அடுத்து நிலம் தயாரித்தல். நிலம் தயாரித்தல் பொறுத்த வரைக்கும் நாட்டு கலப்பை வச்சு ஒரு 2லிருந்து 3 முறை வரைக்கும் நல்ல நடவு பண்ணணும். கட்டிகள் இல்லாமல் உடச்சி சமன்படுத்தி வைக்கணும் நிலத்தை. அதுக்கப்புறம் உரம் நிர்வாகம் பொறுத்த வரைக்கும் எந்த பயிராக இருந்தாலும் அடி உரம் கொடுக்கணும். அடி உரம் வந்து தொழு உரம் ஒரு 12.5 டன் வரைக்கும் ஒரு ஹெக்டேருக்கு கொடுக்கணும். அதுக்கப்புறம் தலை சத்து ஒரு 44 கிலோவும் மணி சத்து 22 கிலோவும் ஒரு ஹெக்டேருக்கு பயிருக்கு கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது நல்ல பயிர் வளர்ந்து மகசூலும் அதிகரிக்குது. இடைவெளி பொறுத்த வரைக்கும் வரிசைக்கு வரிசை 25 சென்டிமீட்டரும் செடிக்கு செடி 10 சென்டிமீட்டரும் நம்ம வச்சோம்னா சாமை வந்து நல்லா வளரும். இதுவே நேரடி விதைப்பாக இருக்கும்போது செடிக்கு செடி வந்து ஒரு 10 சென்டிமீட்டர் இடைவெளியை நம்ம வைக்கணும். சாமை பொறுத்த வரைக்கும் களைக்கொல்லி பூச்சிக்கொல்லியும் அதிகமாக பயன்படுத்துறது கிடையாது. அப்படி இருக்கக்குள்ள நம்ம கைகளை வச்சு தான் களை எடுக்கிற மாதிரி இருக்கும். இதில் வந்து எந்தெந்த நாட்களில் களை எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 15ஆம் நாள் மற்றும் 40ஆம் நாள் 2 முறை வந்து இதுக்கு களை எடுக்கணும். அதுக்கப்புறம் பயிரை களைக்கணும். இது வந்து விதைத்த 20ஆம் நாள் இந்த பயிரை களைச்சி விடணும். இதில் இந்த சாமை பார்த்தோம்னா சில சில விஷயங்கள் மற்ற இந்த நெல் மாதிரி உளுந்து மாதிரி அதிக காசு நமக்கு செலவழிக்காது. இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் உர மேம்பாடு மற்றும் இடைவெளி களை கட்டுப்பாடு மட்டும் நம்ம வந்து கரெக்டாக பண்ணிட்டோம்னா ஒரு ஹெக்டேருக்கு 1100லிருந்து 1500 கிலோ வரைக்கும் நம்ம இந்த சாமையில் மகசூல் எடுக்கலாம். குதிரைவாலி பயிர் பொறுத்த வரைக்கும் இந்த குதிரைவாலி பயிரில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 40% வரைக்கும் புரதம் இருக்குது. நல்ல ஒரு மகசூல் கொடுக்கக்கூடிய ஒரு சிறுதானிய பயிர். இதை வந்து மானாவாரி பாசனம் ரெண்டு மூலியமாகவும் சாகுபடி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த குதிரைவாலியில் 2 ரகம் இருக்குது. ஒன்று வந்து கோ 1, இன்னொன்று வந்து கோ 2. இந்த 2 ரகம் இருக்குது. இதில் வந்துட்டு கோ 1ஓட மகசூல் பார்த்தோம்னா 1750 கிலோ வரைக்கும் ஒரு ஹெக்டேருக்கு கொடுக்குது. கோ 2 வந்து 2650 கிலோ வரைக்கும் ஒரு ஹெக்டேருக்கு மகசூல் கொடுத்துட்ருக்கு. குதிரைவாலி எப்போதுமே வெப்பம் அதிகமாக இருக்கிற அந்த காலநிலையில தான் நல்ல ஒரு மகசூல் கொடுக்கக்கூடிய பயிர். இதுக்கு வந்து மண் பார்த்தோம்னா மணல் கலந்து களிமண் நிலமா இருந்துச்சுன்னா அந்த குதிரைவாலி பயிர் வந்து நல்லா செழித்து வளரும். இதுக்கு வந்து தொழு உரம் வந்து 5லிருந்து 10 டன் வரைக்கும் ஒரு ஹெக்டேருக்கு கொடுக்கணும். உர நிர்வாகம் பொறுத்த வரைக்கும் 40 கிலோ தலை சத்தும் 30 கிலோ மணி சத்தும் 50 கிலோ சாம்பல் சத்தும் கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது பயிர் வந்து நல்லா வளர்ச்சி அடையும். குதிரைவாலிக்கு வந்து பெருசாக களைக்கொல்லி எதுவும் பயன்படுத்துறதில்ல, பூச்சிக்கொல்லியும் பயன்படுத்துறதில்ல. நம்ம 25லிருந்து 30 நாட்கள் வரைக்குமே வயலில் எந்த ஒரு களையும் இல்லாமல் பார்த்துக்கிட்டோம்னாலே பயிர் நல்லபடியாக வளர்ந்து மகசூல் கொடுக்கும். இதில் வந்து நீர் மேலாண்மை பொறுத்த வரைக்கும் தண்ணி வந்து அதிகமாக தேவைப்படாத குதிரைவாலி பயிருக்கு. ஆனால் அந்த பூக்கொத்து வர அந்த நேரத்தில் மட்டும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். சுத்தமாக தண்ணி இல்லை அப்படின்னா ஃபுல்லாக கருகிட்டு நமக்கு மகசூல் கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி சில விஷயங்களை நம்ம வந்து மாற்றிக்கும் போது இந்த குதிரைவாலி பயிர் வந்து நல்லா வளர்ந்து நமக்கு மகசூல் கொடுக்கும்.
முத்தழகு, சிறுதானிய பயிர்களில் ஒருங்கிணைந்த பயிர் மேலாண்மை பத்தின விவரங்களை திருவண்ணாமலை கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் மைய தொழில்நுட்ப வல்லுநர் ம. ஐஸ்வர்யா அவங்க எல்லாரும் புரிஞ்சுக்கிறாப்ல சொல்லிட்டாங்கல்ல.
ஆமா, வரகு, பனிவரகு இந்த பயிர்கள்ல நாம கவனிச்சு செயல்பட வேண்டிய நுணுக்கமான விவரங்களை தெளிவா சொன்னாங்க.
குறிப்பா பயிர் களைக்கிறது பத்தி இவங்க சொன்னது அருமையா இருந்துச்சு. எல்லாமே குறிப்பும் எடுத்துக்கிட்டேன். ஆமா, எப்பவும் போல நம்ம ஊரு நடுவுல தானே பொங்கல் வச்சாங்க இந்த வட்டமும்?
ஆமா செல்வி, ஆனா இந்த வட்டம் ரொம்ப பிரமாதமா இருந்துச்சு. உன்கிட்ட சொல்ல நிறைய செய்தியும் இருக்கு.
அப்படியா? அப்ப சொல்லேன்.
நான் வீட்டுக்கு போக வேணாமா? நாளைக்கு வானொலி நிகழ்ச்சியை கேட்க நீ எங்க வீட்டுக்கு வா புள்ள. வரும்போது நேரத்தோட வந்துடு. அப்போ எல்லா விவரத்தையும் சொல்றேன். இப்போ எனக்கு எடுத்துக்கிட்டு போறாப்ல 2 துண்டு கரும்பு வெட்டி கொடு.
பண்ணையில் தழைச்சத்து உரச்செலவை பாதிக்கு பாதியாய் குறைத்திடுமே. பண்ணையில் தழைச்சத்து உரச்செலவை பாதிக்கு பாதியாய் குறைத்திடுமே. பயிர் வளர்ச்சியில் பூச்சி தாக்காம பாதுகாப்பு பலன் தந்திடுமே. பயிர் வளர்ச்சியில் பூச்சி தாக்காம பாதுகாத்து பலன் தந்திடுமே. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே. கொண்ட கடலை காராமணி அவர உளுந்து பயறு மணிலா வகைக்கு. கொண்ட கடலை காராமணி அவர உளுந்து பயறு மணிலா வகைக்கு. என்ன கவலை இங்கே பாரு ரைசோபியம் என்ற நுண்ணுயிர் இருக்கு. என்ன கவலை இங்கே பாரு ரைசோபியம் என்ற நுண்ணுயிர் இருக்கு. கம்பு சோளம் ராகி நெல் கரும்பு மக்காச்சோளம் எள் காய்கறி பழங்கள். கம்பு சோளம் ராகி நெல் கரும்பு மக்காச்சோளம் எள் காய்கறி பழங்கள் எந்த காலமும் ஏற்ற பலன் தர இங்கே இருக்கு அசோஸ்பைரில்லம். பருத்தி நெல் காய்கறி பாங்காய் வளர இருக்குது பாரு அசட்டோ ஃபேக்டர். பருத்தி நெல் காய்கறி பாங்காய் வளர இருக்குது பாரு அசட்டோ ஃபேக்டர். கருத்தாய் கேளு கவனமாய் போடு குறித்தவாறு பலன் கை மேல் பாரு. கருத்தாய் கேளு கவனமாய் போடு குறித்தவாறு பலன் கை மேல் பாரு. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
பருவநிலை மாற்றத்தை எதிர்கொள்ளும் பழப்பயிர்கள்.
வளர்ந்து வரும் மக்கள் தொகை பெருக்கம், விளைநிலங்களின் தொடர்ச்சியான இழப்பு மற்றும் பருவநிலை மாற்றம் ஆகியவை பருவநிலை மாற்றத்தை எதிர்கொள்ளும் பயிர் உற்பத்திக்கான தேவையை அதிகரித்துள்ளன. இவ்வாறு தொடர்ந்து மாறிவரும் இயற்கை சூழ்நிலைகளை சமாளிக்க எதிர்கால தோட்டக்கலை உற்பத்தி முறைகள் புதுமையானதாகவும் நிலையானதாகவும் வடிவமைக்கப்பட வேண்டும். மேலும் இந்தியா போன்ற வளர்ந்து வரும் நாடுகளில் தோட்டக்கலை உள்ளிட்ட விவசாயம் சார்ந்த பொருளாதார வளர்ச்சி வறுமை ஒழிப்புக்கு ஒரு முக்கிய காரணியாகவும் அமைகிறது. இந்தியாவில் மா, வாழை, கொய்யா மற்றும் ஆப்பிள் போன்ற முக்கிய பழப்பயிர்கள் தோட்டக்கலை பயிர்கள் சாகுபடி செய்யப்படும் மொத்த பரப்பளவில் 72% மேல் உள்ளது. அதே சமயம் உள்நாட்டு பழ வகைகளும் பரவலாக அறியப்படாத பழப்பயிர்களும் மொத்த பரப்பளவில் சுமார் 6.56க்கும் குறைவாகவே பயிரிடப்படுகின்றன. அதிக உற்பத்தி திறனுடன் பல மாறுபட்ட வேளாண் காலநிலைகளை தாங்கி வளர்ந்து அதிக விளைச்சலை தரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் இப்பழப்பயிர்கள் குறைவான பரப்பளவிலேயே பயிரிடப்பட்டு வருகின்றன. பருவநிலை மாற்றத்தினால் அதிகரித்து வரும் காற்றின் வெப்பநிலை, சூரிய கதிர்வீச்சின் அளவு, வறட்சியின் தாக்கம், வெள்ள அபாயம் மற்றும் மிக குறைந்த வெப்பநிலை போன்ற தீவிர எதிர்வினைகள் வறண்ட அல்லது அரை வறண்ட பகுதிகளில் பயிர் உற்பத்தியில் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. பருவநிலை மாற்றத்தால் ஏற்படும் உப்புத்தன்மை, நுண்ணூட்டச்சத்து பற்றாக்குறை, நச்சுத்தன்மை, பயிர்களில் அதிகரித்து வரும் நோய் மற்றும் பூச்சி தாக்குதல்கள் முதலியன முக்கிய வணிக பழப்பயிர்களின் நிலையான உற்பத்தி திறனை பாதிக்கின்றன. இத்தகைய நெருக்கடிகளின் கீழ் நுகர்வோரின் தேர்வு, உணவு பாதுகாப்பு மற்றும் ஊட்டச்சத்து தேவைகளை நிறைவாக பூர்த்தி செய்ய ஆராய்ச்சியாளர்கள் நீண்ட காலமாக முயன்று வருகின்றனர். தொடர்ந்து மாறிவரும் பருவநிலை சூழ்நிலைகளின் அடிப்படையில் மக்களின் உணவு மற்றும் ஊட்டச்சத்து தேவையை பூர்த்தி செய்வதில் உள்நாட்டு பழ வகைகளும் பரவலாக அறியப்படாத பழப்பயிர்களும் முக்கிய பங்காற்றுகின்றன. இப்பழப்பயிர்கள் சுற்றுச்சூழலுக்கு உகந்தது மட்டுமல்லாமல் அதிக ஊட்டச்சத்துக்களையும் கொண்டுள்ளது. இருப்பினும் பரவலாக அறியப்படாத இந்த பழ வகைகளை அதிக அளவில் உற்பத்தி செய்து பயன்படுத்துவதற்கான குறைந்த அளவே ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. பிரபலமான மற்ற பழ வகைகளை காட்டிலும் இப்பழ வகைகளில் குறைவான எண்ணிக்கை கொண்ட ரகங்கள் உள்ளன. மேலும் தரமான நடவு பயிர்கள் கிடைக்காததும் அறுவடைக்கும் பிந்தைய மேலாண்மை முறைகளை பற்றிய விழிப்புணர்வு இல்லாததும் இந்த பழப்பயிர்களின் முறையான சாகுபடிக்கு முக்கிய சவால்களாக உள்ளன. இந்த ஸ்மார்ட் பழப்பயிர்கள் வெப்ப அழுத்தம் மற்றும் குறைந்த ஈரப்பதத்தையும் பொறுத்து வளரக்கூடிய ஆற்றல் கொண்டவை ஆகும். எனவே இவை மாறிவரும் பருவநிலை மாற்றத்தை எதிர்கொண்டு நல்ல விளைச்சலை அளிப்பதன் மூலம் ஊட்டச்சத்து பாதுகாப்பையும் உறுதி செய்ய முடியும். தற்போது இந்த புதிய பழப்பயிர் வகைகள் பல முன்னோடி விவசாயிகளின் கவனத்தை ஈர்த்துள்ளன. மிக முக்கியமாக அவகாடோ, டிராகன் பழம், பேசன் பழம், ரம்புட்டான், மங்குஸ்தான், துரியன், லாங்கன், ரோஜா ஆப்பிள், மலாயா ஆப்பிள் ஆகியன குறிப்பிடத்தக்கவை. இவற்றின் பருவநிலை மாற்றத்தை எதிர்கொள்ளும் திறன், ஊட்டச்சத்து சார்ந்த நன்மைகள், சந்தைப்படுத்துவதில் எளிமை, மதிப்பு கூட்டும் வாய்ப்புகள், விவசாயிகளுக்கு லாபத்தை உறுதி செய்தல் ஆகிய சிறப்பியல்புகள் இந்த பழப்பயிர்களை ஸ்மார்ட் பழப்பயிர்கள் என்ற பாதைக்கு கொண்டு செல்கிறது. சரியான பாதுகாக்கப்பட்ட சாகுபடி தொழில்நுட்பங்களை கையாளுவதன் மூலம் உற்பத்தி திறனை பெருக்கி நிலையான வருமானத்தை விவசாயிகளால் பெற முடியும். சமீபத்தில் இந்த பழப்பயிர்கள் பயிரிடப்படுவது கணிசமாக அதிகரித்துள்ளது. குறிப்பாக கடந்த 5 ஆண்டுகளில் இந்த பயிர்கள் அதிக பரப்பளவில் வணிக நோக்கோடு தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா மற்றும் பிற மாநிலங்களில் சுமார் 1000 ஏக்கருக்கும் அதிகமாக பயிரிடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஸ்மார்ட் பழப்பயிர்களின் முக்கியத்துவம் பற்றி தெரிந்து கொள்ளலாம். உணவு, ஊட்டச்சத்து, தீவனம், எரிபொருள், மருந்து போன்ற தேவைகளை பூர்த்தி செய்யும். பயிர் சாகுபடிக்கு தகுதியற்ற தரிசு நிலங்களிலும் மாறுபட்ட தட்பவெட்ப நிலைகளிலும் இப்பழப்பயிர்களின் உற்பத்தி திறன் அதிகரிக்கின்றது. இந்த பழ வகைகளுள் பெரும்பாலானவை மாவுச்சத்து, புரதங்கள், நல்ல கொழுப்புச்சத்து, நுண்ணூட்டச்சத்துக்கள், வைட்டமின்கள் மற்றும் மருத்துவ குணங்கள் கொண்டுள்ளன. மலிவாகவும் எளிதில் கிடைப்பதாலும் சந்தைப்படுத்துவதில் நல்ல வாய்ப்புகள் உள்ளன. குறைந்த இடுபொருட்கள் தேவைப்படும் பயிர்கள் என்பதால் விவசாயிகளின் செலவினத்தை குறைத்து வருமானத்தை அதிகரிக்கும். இப்பழப்பயிர்கள் மற்ற பழப்பயிர்களை காட்டிலும் குறைந்த பரப்பளவிலேயே சாகுபடி செய்யப்படுகிறது. மேலும் இயற்கை வளங்களையும் வேளாண் இடுபொருட்களையும் சிக்கனமாக இப்பயிர்கள் எடுத்துக்கொள்கின்றன. மண்ணரிப்பை தடுத்து நன்மை செய்யும் நுண்ணுயிர்களை பெருக்கி மண்ணின் வளத்தை மேம்படுத்துகிறது. தரிசு நிலங்களை மேம்படுத்தி சுற்றுச்சூழல் பாதுகாப்பை அடைய உதவுகிறது. டிராகன் பழம், பால்சா, அவகாடோ, பலா, லிச்சி, மங்குஸ்தான், வில்வம், விளாம்பழம், நெல்லி, கலாக்காய், பார்படாஸ் செர்ரி மற்றும் கொடுக்காப்புளி போன்ற ஸ்மார்ட் பழ பயிர்கள் பருவநிலை மாற்றத்தின் விளைவுகளை தாங்கி நல்ல விளைச்சலை கொடுக்கும் என்று நம்பப்படுகிறது. டிராகன் பழம். டிராகன் பழம் கற்றாழை குடும்பத்தைச் சேர்ந்தது. இது மத்திய மற்றும் தென் அமெரிக்காவை பூர்வீகமாக கொண்டது. தற்போது இது நகர்ப்புறங்களில் மட்டுமல்லாமல் கிராமப்புறங்களிலும் மிகவும் பிரபலமடைந்து வருகிறது. இந்த பழத்தில் வைட்டமின் சி, நார்ச்சத்து மற்றும் பல நுண்ணூட்டச்சத்துக்கள் உள்ளன. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. இந்த பழத்தை கொண்டு ஐஸ்கிரீம், ஜெல்லி, ஒயின் போன்ற மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை தயாரிக்கலாம். இந்தியாவில் இது மிக குறைந்த அளவிலேயே பயிரிடப்படுகிறது. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, குஜராத், ஆந்திரா ஆகிய மாநிலங்களில் ஒரு சில விவசாயிகள் டிராகன் பழ சாகுபடியை மேற்கொண்டுள்ளனர். டிராகன் பழ சாகுபடியின் மொத்த பரப்பளவு 500 ஏக்கருக்கும் குறைவாகவே இருக்கிறது. உள்நாட்டு மற்றும் சர்வதேச சந்தைகளில் இந்தியாவில் சாகுபடி செய்யப்படும் டிராகன் பழத்திற்கு நல்ல சந்தை வாய்ப்பு உள்ளது. டிராகன் பழம் உடலில் செரிமானத்தை ஊக்குவிக்கிறது. மேலும் இது நீரிழிவு நோயாளிகளின் அதிக கொழுப்பு மற்றும் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும் திறன் கொண்டது. மங்குஸ்தான் என்பது அருமையான சுவை கொண்ட ஒரு வெப்பமண்டல பழமாகும். இது தென்கிழக்கு ஆசியாவில், குறிப்பாக இந்தோனேஷியா, மலேசியா, தாய்லாந்து மற்றும் பிலிப்பைன்ஸ் போன்ற நாடுகளில் தோன்றியது. பழங்களின் ராணி என்று அழைக்கப்படும் மங்குஸ்தான் தனது தனித்துவமான தோற்றத்திற்காக கொண்டாடப்படுகிறது.
ஆழமான ஊதா நிறத்தில் அடர்த்தியான தோலுடன் சதைப்பற்றுள்ள பனி போன்ற வெள்ளை நிறச் சுளைகளுடன் இருக்கும். தமிழ்நாடு, கேரளா மற்றும் கர்நாடகா போன்ற மாநிலங்களில் பயிரிடப்படும் மங்குஸ்தான் ஈரப்பதமான வெப்பமண்டல காடுகளில் நன்கு செழித்து வளரும். இதன் பழங்களில் உயிர்வேதி கலவை அதிக அளவில் இருப்பதால் பல்வேறு மருத்துவ பண்புகளை கொண்டுள்ளது. இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்தி வீக்கத்தை குறைக்கின்றது. இப்பழத்தை அப்படியே சாப்பிடலாம் அல்லது இனிப்புகளாகவும் பானங்களாகவும் மதிப்பு கூட்டி பயன்படுத்தலாம். லாங்கன் இது தென்கிழக்கு ஆசியாவை பூர்வீகமாக கொண்ட ஒரு வெப்பமண்டல பழமாகும். இது தாய்லாந்து, வியட்நாம் மற்றும் இந்தோனேஷியா போன்ற நாடுகளில் பரவலாக பயிரிடப்படுகிறது. இந்த சிறிய பளிச்சிடும் பழம் மென்மையான மெல்லிய பழுப்பு நிற தோலுடன் திராட்சையை ஒத்திருக்கும். இது இனிமையான சதைப்பற்றுள்ள சுளையை கொண்டது. மேலும் இதில் பொட்டாசியம், மெக்னீசியம் மற்றும் இரும்பு போன்ற தாதுக்கள் உள்ளன. வைட்டமின் சி நிறைந்தது என்பதால் நோய் எதிர்ப்பு ஆற்றலை வலுப்படுத்துவதில் குறிப்பிடத்தக்க பங்கு வகிக்கிறது. இதில் கலோரிகள் அளவு குறைவாக உள்ளதனால் அப்படியே உண்ணலாம் அல்லது பழ சாலடில் சேர்த்தும் பயன்படுத்தலாம். லிச்சி ஒரு சுவையான வெப்பமண்டல மற்றும் மித வெப்பமண்டல பழமாகும். சீனாவில் தோன்றிய லிச்சி மரங்கள் இந்தியா உட்பட உலகம் முழுவதும் பல்வேறு வெப்பமண்டல பகுதிகளில் நன்கு வளரக்கூடியது. இந்தியாவில் பீகார், மகாராஷ்டிரா மற்றும் மேற்கு வங்காளம் போன்ற மாநிலங்களில் பரவலாக சாகுபடி செய்யப்படுகின்றன. இந்த சிறிய வட்டமான பழங்களின் சாறுமிக்க சதைப்பகுதி இளஞ்சிவப்பு அல்லது ஆரஞ்சு சிவப்பு நிறத்தோலால் சூழப்பட்டிருக்கும். லிச்சியின் குறிப்பிடத்தக்க அம்சங்களுள் ஒன்று அதன் சிறந்த ஊட்டச்சத்து குணங்களாகும். இப்பழம் வைட்டமின் சி, போலிக் அமிலம், பொட்டாசியம் மற்றும் நார்ச்சத்து நிறைந்தவையாகும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. மேலும் இப்பழங்களிலிருந்து புத்துணர்ச்சியூட்டும் கோடை பானங்கள் மற்றும் ஜாம், ஜெல்லி போன்ற இனிப்பு வகைகள் தயாரிக்கப்படுகின்றன. கொடுக்கா புளி அல்லது மணிலா புளி பொதுவாக காட்டு ஜிலேபி என்று அழைக்கப்படுகிறது. இதனை பற்பல நோக்கங்களுக்காக மக்கள் பயன்படுத்துகின்றனர். இது உயிர் வேலியாகவும் கால்நடை தீவனமாகவும் காற்று தடுப்பானாகவும் பயன்படுத்தப்படுகிறது. இதன் பழங்கள் இனிப்பு சுவையுடன் அதிக அளவு நார்ச்சத்து, புரதம், கால்சியம், இரும்பு, பாஸ்பரஸ், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் கொண்டவையாகும். வாய்ப்புண்கள், ஈறுவலி, வயிற்றுப்போக்கு, மன அழுத்தம், வயது முதிர்வு அறிகுறிகள் மற்றும் உடலில் ஏற்படும் கருமையான தோல் திட்டுக்கள் ஆகியவற்றை குணப்படுத்த பயன்படுகிறது. பலாப்பழம் இது வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் நல்ல கலோரிகள் நிறைந்த ஒரு பழமாகும். பலா மற்ற பழங்களோடு ஒப்பிடுகையில் தாமதமாக காய்க்கத் தொடங்கும். ஆண் மற்றும் பெண் மஞ்சரிகள் தனித்தனியாக ஒரே மரத்தில் தோன்றும். முற்றாத பழங்கள் சத்து நிறைந்த காய்கறியாக வேக வைக்கப்பட்டோ அல்லது நன்கு பழுத்த பின்னர் பழமாகவோ உண்ணப்படுகிறது. பழுத்த பழங்களில் பீட்டா கரோட்டின், இரும்புச்சத்து மற்றும் புரதச்சத்து நிறைந்து காணப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இதன் விதைகளில் மாவுச்சத்தும் புரதச்சத்தும் நிறைந்துள்ளதால் அவை வேக வைக்கப்பட்டோ அல்லது வறுத்தெடுக்கப்பட்டோ பல சமையல் தயாரிப்புகளில் பயன்படுத்தப்படுகின்றன. பழங்களின் தோலும் சிறந்த கால்நடை தீவனமாக பயன்படுத்தப்படுகிறது. அவகாடோ எனும் வெண்ணெய் பழம் மிகவும் சத்தான புதிய பழமாக கருதப்படுகிறது. வெப்பமண்டல அல்லது மித வெப்பமண்டல பகுதிகளில் நன்கு வளரக்கூடியது.
இந்தியாவில் வெண்ணெய் பழம் வணிக நோக்குடன் 20ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் இலங்கையிலிருந்து அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆனால் தற்போது தென்னிந்தியாவில் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா மற்றும் சிக்கிமிலும் மிக குறைந்த அளவே பயிரிடப்படுகிறது. பல வைட்டமின்கள், தாதுக்கள் மட்டுமல்லாமல் அதிக ஆற்றல் தரக்கூடிய நல்ல கொழுப்புச் சத்தும் நிறைந்துள்ளதால் அது கெட்ட கொழுப்பை குறைத்து உயர் இரத்த அழுத்தத்தை தடுக்கும். வைட்டமின் இ சருமத்தில் சுருக்கம் ஏற்படுவதை தடுக்கும். வெண்ணெய் பழம் சாலட், ஐஸ்கிரீம்கள் மற்றும் மில்க் ஷேக்குகளிலும் பயன்படுத்தப்படுகிறது. மேலும் பல்வேறு அழகு சாதன பொருட்களை தயாரிக்கவும் பயன்படுத்தப்படுகிறது. பருவநிலை மாற்றத்திற்கு எதிர்ப்பு திறன் கொண்டு நன்கு செழித்து வளரும் இந்த பழப்பயிர்கள் நிலையான விவசாயத்திற்கு நிறைவான வரம் என்று சொன்னால் அது மிகையாகாது.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
வணக்கம் உங்களுக்கு வணக்கம், வணக்கம் உங்களுக்கு வணக்கம். காலை நல்ல வேளையிலே சோலை கோயில் கூவுறது வணக்கம். காலை நல்ல வேளையிலே சோலை கோயில் கூவுறது வணக்கம். வேலைக்கு நீ போகும் முன்னே விவரமான செய்தி ஒண்ணு கொடுக்கும். வேலைக்கு நீ போகும் முன்னே விவரமான செய்தி ஒண்ணு கொடுக்கும். வணக்கம் உங்களுக்கு வணக்கம், வணக்கம் உங்களுக்கு வணக்கம். மரக்கண்ணு நட்டு புட்டா மனக்கவலை பறந்து போகும். பொறுப்பாக காத்து வந்தா சிறப்பான வாழ்வு ஆகும். மரக்கண்ணு நட்டு புட்டா மனக்கவலை பறந்து போகும். பொறுப்பாக காத்து வந்தா சிறப்பான வாழ்வு ஆகும். வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம். புங்கன் வாகை மூங்கில் கொய்யா எலவன் வேம்பு இலை கருவேல். புங்கன் வாகை மூங்கில் கொய்யா எலவன் வேம்பு இலை கருவேல். பொன்னாவர புளியலுமிச்சை சூபாபுல் மாவோடு எல்லா வகை மரங்களுமே யாகாமேல். பொன்னாவர புளியலுமிச்சை சூபாபுல் மாவோடு எல்லா வகை மரங்களுமே யாகாமேல். வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம்.
உணவும் உடையும் அறிவும் வீடும் ஆரோக்கியம் நீராடும் மாடும். உணவும் உடையும் அறிவும் வீடும் ஆரோக்கியம் நீராடும் மாடும். வேலை வாய்ப்பு வருவாய் தொழிற்சாலை எல்லாம் வளரும் உருவான அங்கே ஒரு பசுஞ்சோலை. வேலை வாய்ப்பு வருவாய் தொழிற்சாலை எல்லாம் வளரும் உருவான அங்கே ஒரு பசுஞ்சோலை. வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி. உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.